தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் சபாநாயகர் கவலைக்கிடம். அதிமுக முன்னாள் சபாநாயகர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபால், இவர் ஏறத்தாழ தமிழக சட்டசபை சபாநாயகராக 8 ஆண்டுகள் பணியாற்றியவர். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர். முன்பு ஜெயலலிதா ஆட்சியில் உணவுத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். ஜெயக்குமார் பதவி விலகியதை அடுத்து இவர் சபாநாயகராக பதவியேற்றார். செல்வி ஜெயலலிதா, ஓபிஎஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் முதலமைச்சராக இருந்த பொழுது இவர் சபாநாயகராக இருந்தவர். செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அணிவகுத்து வருகிறார். இவருடைய மகன் தற்பொழுது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறத்தாழ 80 வயதை நெருங்கிவிட்ட தனபால் அவர்கள் தற்பொழுது சுவாசம் மற்றும் சளி காய்ச்சல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வருகிறார். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது உடல்நிலை குறித்த அறிக்கை இன்னும் வெளிவரவில்லை. அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது.